வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெட்டிகள் எல்லாம் டிஎல்எஃப் பெட்டிகள். இந்த பெட்டிகள் எல்லாமே எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய ரயில்களுக்கு மாற்றப்பட்டும் விட்டது. அந்த வகையில் இப்போது ஒரு முக்கியமான ரயிலுக்கான மாற்றம் அப்படிங்கிறத ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. அது எந்த ட்ரெயின் அப்படின்னா, சென்னை சென்ட்ரலில் இருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி செல்லக்கூடிய மிகவும் பழமையான நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இந்த மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறாங்க. அதனால் இந்த பெட்டிகளை இனிமேல் இந்த ட்ரெயினில் பார்க்க முடியாது. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக எல்ஹெச்பி பெட்டிகளை மட்டும்தான் நம்மால் பார்க்க முடியும். என்னைக்கு இருந்து அந்த மாற்றம் கொண்டு வராங்க அப்படின்னா, மார்ச் மூணாம் தேதி சென்னை சென்ட்ரலில் நைட்டு ஒன்பது அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் நம்பர் பதி பன்னெண்டு அறநூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் நைட்டு ஒன்பது அஞ்சுக்கு கிளம்ப கிளம்பி மறுநாள் காலையில் கோயம்புத்தூர் வழியாக சென்று ஆறு இருபதுக்கு மேட்டுப்பாளையம் நோக்கி செல்லக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு எல்ஹெச்பி பெட்டியாக மாற்ற இருக்கிறாங்க. இந்த ரயில் தான் மலை ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு நல்ல கனெக்டிங்காக இருக்கக்கூடிய ட்ரெயின். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் மார்ச் நாலாம் தேதியில் இருந்து ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறநூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் நைட்டு ஒன்பது இருபது மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் ஆறு இருபத்தி அஞ்சுக்கு சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய அந்த ரயிலுக்கும் அந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரே ரேக்கு தான் போய் திரும்புறது இல்லையா? ஸோ இது வரைக்குமே தனியாக ஓடிக்கிட்டு இருந்த நீலகிரி எக்ஸ்பிரஸ் இப்போ இன்னொரு ரயிலோட இணைந்து செயல்பட போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது எந்த ட்ரெயின் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறநூற்றி எண்பத்தி அஞ்சு மங்களூர் வரை செல்லக்கூடிய ட்ரெயின். சென்னை சென்ட்ரலில் இருந்து ஈவினிங் நாலு இருபதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஏழு இருபதுக்கு மங்களூர் போய் சேரும். இந்த ரயிலுக்கு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்தே அந்த மாற்றம் அப்படிங்கிறது வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த எல்ஹெச்பி பெட்டியாக இந்த ரயிலானது மாற இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு நாளுமே நாலு ஐம்பத்தி அஞ்சுக்கு ஈவினிங் மங்களூர் சென்ட்ரலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் எட்டு அஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரல் நோக்கி வர இருக்கிறது. இந்த இரண்டு ரயில்களுக்குமே பெட்டி பகிர்மானம் அடிப்படையில் செயல்பட இருக்கிறது. அதே மாதிரி பழைய பெட்டிகள் மாற்றப்பட்டு புதிய எல்ஹெச்பி வகை பெட்டிகள் கொடுக்கப்பட இருக்கிறது அப்படின்னு ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நன்றி.